உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? வைராக்கியமான குணம் கொண்ட உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை நினைத்ததையெல்லாம் சாதிக்கும் உங்களுக்கு புதிய வருடம் 2021வது ஆண்டு மிகவும் இனிமையாகவே வந்து பிறக்கின்றது. உங்களுடைய எண்ணம், செயல்கள் எல்லாவற்றிலுமே வேகமும் விவேகமும் வந்து இருக்கும். இயற்கையிலேயே தெய்வ பக்தியும் ஆன்மீக எண்ணங்களும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மையும் கொண்ட உங்களுக்கு இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்திலும் இருந்தும் விடுதலை வந்து கிடைக்கும். அவமானம், உதாசீனம், நஷ்டம், இழப்பு, ஏமாற்றம், சூழ்ச்சி, துரோகம் போன்றவையே கடந்த காலத்தில் பார்த்து பழகி போன உங்களுக்கு 2021வது ஆண்டு வெற்றிகரமான ஒரு ஆண்டாகவே உங்களுக்கு வந்து அமையப்போகிறது. உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே விலகி நன்மைகள் வந்து நடக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை வந்து அபிவிருத்தி வந்து அடையும். காரிய தடை வந்து விலகும். அனைத்து காரியங்களும் வெற்றி வந்து உண்டாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறும். இதுவரை தாமதித்து வந்த பதவி உயர்வு இப்பொழுது வந்து கிடைக்கும். எதிர்பார்த்த வேலை மாற்றம், இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட் போன்றவையும் வந்து கிடைக்கும். வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கும். சிலருக்கு அரசு வேலை வந்து கிடைக்கும். தொழில் அபிவிருத்தி ஏற்படும். வியாபாரத்தில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். இதுவரை இருந்த மந்த நிலை வந்து விலகும். புதிய வீடு, நிலபுலங்கள் வாங்கும் யோகம் வந்து அமையும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். வாழ்வில் வசதிகள் வந்து அதிகரிக்கும். தெய்வ அனுகூலம் வந்து ஏற்படும். சூரிய நமஸ்காரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வது நன்மைகளை தரும். ஆதித்ய இருதயம் ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது நன்மைகளை தரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 1, 3. அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு, செவ்வாய், வியாழக்கிழமை. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்டமான கல் மாணிக்கம் மற்றும் புஷ்பராகம். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன் மற்றும் குரு ஹோரை. அதிர்ஷ்டமான தெய்வம் சூரியன், சிவன். விசாகம், பூரட்டாதி, அவிட்டம், ஆயில்யம், ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களால் உங்களுக்கு வந்து அனுகூலமான பலன்கள் வந்து ஏற்படும்.